KANDAR அனுபூதியில் 32வது பாடல். கலையே பதறிக் கதறித் தலையோடு அலையே படுமாறது வாய்விடவோ, கொலையே புரிவேடர் கொலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. கலையே பதறிக் கதறித் தலையோடு அலையே படுமாறது வாய்விடவோ, கொலையே புரிவேடர் கொலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கொலை செய்வதையே தன் தொழிலாகக் கொண்ட வேடர் குலத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியாரை தழுவி மகிழ்கின்றவனே, மலை போன்றவனே, கிரௌஞ்ச மலையை இரு கூறிட்டு வெற்றி வாகை கொண்டவனே, முதன்மையான சமயவாதிகளோடு வாதம் செய்து பிணக்குதல் செய்து சாஸ்திர நூல்களை மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாயையிலே நான் மூழ்கிவிடாமல் காத்தருள்வாய் முருகா. திருச்சிற்றம்பலம்.